இரவு 2 மணிக்கு என் மனைவியை கூப்பிட்டு நம்ம மோடிக்காக அந்த நாட்டுக்கு வேலை செய்யணும்னு சொல்லி கட்சியவே கலைச்சிட்டு போனோம்யா. கட்சியவே கலைச்சிட்டு நான் போய் நிற்கிறேன். சரி, எனக்கு எம்எல்ஏ வேண்டாம், எம்பி வேண்டாம், ஒரு மாநில தலைவர் பதவி கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நான் இல்லாமல் என் மாமியார் நாகம்மா மேலே சத்தியமா நான் முதலமைச்சரான என் மாமியார் சொல்லியிருந்தேன். என் மாமியாரோட கனவை கூட நிறைவேற்றாம அதையும் கலைச்சு விட்டு எல்லாத்தையும் மொத்தமாக டெமாலிஷ் பண்ணிட்டு வந்தேன். கட்சி துண்டையை துருத்திக்கு போட்டு, கொடிக்கம்பத்தை துருத்திக்கு போட்டு, கட்சிக்காக 20 வருஷம் உழைச்ச அத்தனை பேரையும் நடு ரோட்டில் விட்டுட்டு அப்படியே வந்தேன். பழுவேட்டரையர் படத்தை நடிச்ச வழி இல்லையா, பழுவேட்டர் மாதிரி பல காயங்களை தாங்கி வந்தேன்டா அப்படிங்கிற சரத்குமார் ஒரு பக்கம் எனக்கு பொறுப்பு கிடைக்கும்னு காத்திருக்காப்லையாம். இலவு காத்த கிளி மாதிரி. நாட்டாம படத்தில் வச்சு எத்தனை பஞ்சாயத்தை தீர்த்து வச்சிருக்கேன், இந்த பஞ்சாயத்தினால தீர்க்க முடியாதா? எப்படியும் அந்த நாட்டாம பொறுப்பு, அதாவது தலைமை பொறுப்பு எனக்கு தான் வேணும், நான் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் நிற்க, கூலா சீனியாரிட்டி அடிப்படையில் சின்சியாரிட்டி அடிப்படையில் இந்த பொறுப்பு எனக்கு தான் கிடைக்கும்.